Hello friends, hi. இது என்ன பழம்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாங்க, இது உரிச்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணவே முடியல. தெரியுதா? ஓகே, ஒரு நிமிஷம். ஒரு பீஸ் கட் பண்ணால் வந்துடும். அம்மா, தோலே இவ்வளோ கெட்டியாக இருக்குது. சக்ஸஸ், உரிச்சிட்டோம். ஒரு மாதிரி உரிச்சாச்சு. இவ்வளோ தூரம் உரிச்சிட்டோம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, உரிக்கவே ரொம்ப கெட்டியாக இருக்குது. பார்க்கலாம், உரிச்சு பார்ப்போம். ஃபுல்லாக உரிச்சு பார்க்கலாம், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ உரிச்சிட்டோம், மிச்சம் உரிக்க முடியல. இவ்வளோ பாருங்க எப்படி இருக்குண்டு. யாருக்கிட்ட இப்படி வெட்டிட்டு, இதே இப்படி வெட்டிட்டு, இதே இப்படி வெட்டுங்கோ. வெட்டிட்டு ஃபுல்லாக உரிச்சாச்சு. பிங்க் கலரில் உள்ளே இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது. இதே முறிச்சிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். உரிச்சிட்டோம். உரிக்கும்போது கொஞ்சம் கட்டாகிடுச்சு. பிங்க் கலரில் இருக்கும் பாருங்கள். எனக்கு எங்கள் ஊரில் தோடம்பழம்னு சொல்லுவாங்க, இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள் காமெண்டில் என்ன பழம்ண்டு. உரிச்சாச்சு. பார்த்தீங்களா, உரிச்சிட்டேன். இனி இதை ரெண்டாக பொளந்து பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குண்டு? நல்ல ஒரு பிங்க் கலரில் இருக்குது. பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. புளிப்பும் லைட்டாக இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்குது. தெரிகிறதா? வேணுமா ஃப்ரெண்ட்? வாங்க சாப்பிட்லாம். நல்லா இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், உங்களுக்கு என்ன பழம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.